வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ற பாவங்கள் அப்படின்னு சொன்னல, ஒவ்வொரு புத்தி நடத்துற இடத்துல இருந்து ரெண்டு ஆறு எட்டு எந்த மார்க் பண்ணி அந்த பாவம் வந்து லக்கணத்துக்கு எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும், அல்ல அதுதான் பிரச்சனையா இருக்கும் அந்த புத்தி நடக்கிற நேரத்துல அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த ரெண்டு ஆறு எட்டுல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகமும் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அந்த ஆதிபத்தியம் சார்ந்த பாதிப்பும் அப்ப இருக்கும். ஓகேங்களா? ஒரு தசா புத்தி நடக்குதுன்னா நீங்க தசைக்கும் மார்க் பண்ணலாம், புத்திக்கும் மார்க் பண்ணலாம், அந்தரத்துக்கும் மார்க் பண்ணலாம். அப்ப ஒரு புத்தி தான் வந்து அதுல மெயினா வந்து பலனை சொல்லுது அதிகப்படியா. புத்திநாதன் பலவான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில புத்திநாதன் நின்ற இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் மார்க் பண்றோம். அந்த மார்க் பண்ற இடம் நம்ம லக்கணத்திலிருந்து அந்த எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் அதுதான் பாதிக்கப்படும். இல்ல அந்த பாவத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அது சார்ந்த விஷயமும் பாதிக்கப்படும். இல்ல அந்த அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவமும் பாதிக்கப்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அந்த புத்தியில. ஓகேங்களா? இதுதான் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிக்கிட்டே வரோம். இப்ப இதுல முன்னாடி இதே போல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து கொஞ்சம் கிளியரா இல்லை அப்படின்றதால மக்கள் வந்து அதுல நான் பா இயங்கும் பாவம்னு ஒரு மூணு பாவம் கொடுத்து பாதிக்கப்படும் பாவம் ஒரு பாவம் கொடுத்தேங்க. எப்படி பார்த்தாலும் ஒண்ணுதாங்க அது. அதனால இப்ப அதை கொஞ்சம் மாத்தி இயங்கும் பாவம் ஒரு பாவத்தை இயங்கும் பாவம், அதாவது புத்தி ஒரு இடத்துல இருந்து நடத்துனா அது நடத்தும் போது எந்தெந்த பாவம்லாம் பாதிக்குது அப்படின்றத நான் இதுல தெளிவா சொல்றேன். ஓகேங்களா? இப்ப ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்ப இந்த ஒரு சார்ட் ஒரு சார்ட்ல இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஆஹ் உதாரணத்துக்கு ஒரு பாவம் ஒரு கிரகத்தோட புத்தி நடத்துதுன்னு வச்சுங்க. ஒரு கிரகம் வந்து லக்னம் வந்து ஒரு மிதுன லக்னம்னு வச்சுங்க. மிதுன லக்னம், லக்கணத்திலேருந்து இப்ப லக்கணத்திலிருந்து ஒரு கிரகம், லக்கணத்திலிருந்து ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரு ஏதோ ஒரு கிரகம் குரு புத்தி நடத்துதுன்னு வச்சுங்க. லக்கணத்திலிருந்து குரு ஒரு புத்தியை நடத்துது அப்படின்னா அதுக்கு அந்த நம்ம புத்தி நடத்துற இடத்துக்கு ரெண்டு, புத்தி நடத்துற இடத்துக்கு ஆறு, புத்தி நடத்துற இடத்துக்கு எட்டு மார்க் பண்ண சொல்லியிருக்கோம். அப்ப லக்கணத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம். அதை எழுதிங்க. லக்ன பாவம் வந்து இயங்கும் பாவம், பாதிக்கப்படும் பாவம் ரெண்டு, ஆறு, எட்டு. ஓகேங்களா? லக்ன பாவம் இயங்கும் போது ரெண்டு ஆறு எட்டு பாதிக்கப்படுது. அதுல இருந்து ஒரு புத்தி நடத்தும் போது லக்கணத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது, அந்த இடத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். அப்ப ரெ ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், அந்த பாவம் வந்து அவங்க லக்கணத்துக்கே ரெண்டாம் பாவம் தானே, அதனால அந்த இடம் பாதிக்கப்படுதுன்னு சொல்றோம். அந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் அதுவும் பாதிக்கும். ஓகேங்களா? அடுத்தது லக்கணத்திலேருந்து ரெண்டாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. ரெண்டாம் பாவத்திலேருந்து ஏதோ ஒரு கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா அந்த புத்தி நடத்துற இடத்துக்கு நம்ம ரெண்டாம் அடுத்தது அந்த இடத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். அந்த சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடம் வந்து இது, சுக்கிரன் நின்ற இடத்துக்கு ஆறாம் இடம் மார்க் பண்றோம். சுக்கிரன் நின்ற இடத்துக்கு எட்டாம் இடம் மார்க் பண்றோம். இந்த மார்க் பண்ற இடம் லக்கணத்திலிருந்து மூணாம் பாவமா வருது, ஏழாம் பாவமா வருது, ஒன்பதாம் பாவமா வருது. அப்ப லக்கணத்திலிருந்து ஒரு ரெண்டாம் இயங்கும் பாவம் ரெண்டாம் பாவம் அப்படின்னா பாதிக்கப்படும் பாவம் அப்படின்னு போட்டு மூணாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம். அப்ப இயங்கும் பாவம் அப்படின்றது ரெண்டாம் ரெண்டாம் பாவம். ரெண்டுல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவம் மூணாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம். இது எப்படி நீங்க பார்க்கலாம் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த ஒன்பதாம் பாவம் இதுதானே ஒன்பதாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவத்திற்கு ஆறா வருது, இந்த ஏழாம் பாவத்திற்கு எட்டா வருது, இந்த மூணாம் பாவத்திற்கு பன்னெண்டா வருது. அதனாலதான் இந்த பாவம் நான் பாதிக்கப்படும் சொல்றேன். எப்படின்னு அந்த யூடியூப்ல கேட்டிருந்தேன் சில நண்பர்கள், இந்த ரெண்டு ஆறு எட்டு ஏன் மார்க் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அந்த மார்க் பண்ற பாவம் அப்படின்றது அந்த பாவத்திலேருந்து எடுத்தீங்கன்னா மார்க் பண்ற பாவத்திலேருந்து அந்த கிரகம் நிக்கிற பாவம் ஆறு எட்டு பன்னெண்டா வரும். அதுதான் ரீசன் அதுக்கு. ஓகேங்களா? அப்ப ரெண்டாம் பாவம் இயங்குச்சு அப்படின்னா பாதிக்கப்படும் பாவம் மூணாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்ப ஒன்பதாம் பாவம். ஏன்னா மூணாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவம், ஏழாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம், ஒன்பதாம் பாவத்திற்கு ஆறாம் பாவமா வர்றதால. இப்படிதான் நீங்க ஒண்ணு ஒன்னைக்கும் கணக்கு பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது லக்னத்துல இருந்து மூணாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துன்னு வச்சுங்க. மூணாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துனா அதுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். அப்ப இது ரெண்டு, அதுல இருந்து ஆறு, அதுல இருந்து எட்டு. அப்ப மூணாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தினா அந்த இடத்துக்கு வந்து மார்க் பண்ற பாவம் லக்னத்துல இருந்து நாலாம் பாவமா வருது, லக்னத்திலிருந்து எட்டாம் பாவமா வருது, லக்னத்துக்கு பத்தாம் பாவமா வருது. அப்ப மூன்றாம் பாவத்துல இருந்து ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்ப மூன்றாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது பாதிக்கப்படும் பாவங்கள் பாத்தீங்கன்னா நாலாம் பாவம், எட்டாம் பாவம், பத்தாம் பாவம். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த கட்டம் போட்டு நான் கொடுக்குறேன். பாருங்க. அடுத்தது அடுத்தடுத்த வீடியோவில் நான் இந்த பேடு வாங்கிடுவோம். இன்னும் எழுத்துக்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிற போல நான் வந்து இப்போதான் ஆரம்பம் ஆரம்பம் அதாவது இது போல வீடியோ போட்டு உங்களுக்கு விளக்குறது அப்படின்றதால நான் வந்து போர்டில் போட்டு நிற்காம அங்கே நான் வந்து க லேப்டாப்லேயே செய்கிறேன். அதனால தான் அந்த எழுத்துலாம் ஒரு கண்ணாப்பின்னான்னு இருக்கு. அதனால மேட்ரு என்னவோ மேட்ரு தெரிஞ்சுங்க. லக்கணத்திலிருந்து மூணாம் பாவம் வேலை செய்யுது. அந்த மூணாம் பாவம் அந்த புத்தி நடத்துகிற இடம் மூணாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அதுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். அந்த ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் அப்படின்றது லக்கணத்துக்கு நாலாவும், லக்கணத்துக்கு எட்டாவும், லக்கணத்துக்கு பத்தாவும் வருது. இதுதான் இயங்கும் பாவம் மூணாம் பாவம், பாதிக்கப்படும் பாவம் நாலு எட்டு பத்து. அப்ப இந்த நாலு எட்டு பத்து பாவங்களும் பாதிக்கும் அந்த காலகட்டத்துல. அந்த இடத்துல ஏதாவது கிரகம் இருந்தா அதுக்கும் பாதிப்பு உண்டு. ஓகேங்களா? அடுத்தது நாலாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது. நாலாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது. பாதிக்கப்படும் பாவங்கள் அதுல இருந்து ரெண்டு, நின்ற இடத்துல இருந்து ரெண்டு, நாலாம் பாவத்துல இருந்து ஆறாம் பாவம், நாலாம் பாவத்துல இருந்து எட்டாம் பாவம். அப்ப இந்த பாவம் நாலாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அந்த புத்தி நடத்துற இடத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணியிருக்கிறோம். அந்த பாவம் லக்னத்துக்கு ஐந்தாவும் ஒன்பதாவும் பதினொன்னாவும் இருக்கு. அப்ப நாலாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா பாதிக்கப்படும் பாவங்கள் அப்படின்னு பார்த்தா ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினோராம் பாவம். ஓகேங்களா? நாலாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள் ஐந்து ஒன்பது பதினொன்னு.
அடுத்ததா ஐந்தாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. ஏதோ ஒரு கிரகம் ஐந்தாம் பாவத்துல இயங்கும் பாவம் ஐந்து. இந்த இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துனா அந்த புத்தி நடத்துற கிரகம் ஐந்தாம் பாவத்துல நின்ற இடத்துக்கு ரெண்டாம் பாவம், அதுல இருந்து புத்திநாதன் நின்ற இடத்துக்கு ஆறாம் பாவம், புத்திநாதன் நின்ற இடத்துக்கு எட்டாம் பாவம். அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தினா பாதிக்கப்படும் பாவங்கள் அப்படின்னா லக்னத்துக்கு ஆறாம் பாவம், லக்னத்துக்கு பத்தாம் பாவம், லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவம். அப்ப லக்னத்திலிருந்து ஒரு ஐந்தாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா ஐந்தாம் பாவம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள் பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், பன்னெண்டாம் பாவம். அப்ப ஐந்தாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துச்சு அப்படின்னா பாதிக்கப்படும் பாவங்கள் ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், பன்னெண்டாம் பாவம். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்து இந்த பாவமும் பாதிக்கும், இந்த பாவத்துல ஏதாவது கிரகம் இருந்தா அதுவும் பாதிக்கும். அந்த காரகத்துவமும் அப்ப நம்மளுக்கு பாதிப்பு தான் கொடுக்கும். அடுத்தது ஆறாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள் பாத்தீங்கன்னா ஏழு, பதினொன்னு, பன்னெண்டு. ஏழு சாரி சொல்லணும்ல. அப்ப ஆறாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம், இப்ப ஆறாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் இங்க புத்தியை நடத்துது. இந்த இடத்துல இருந்து ஒரு கிரகம் வந்து புத்தியை நடத்துது, ராகுன்னு வச்சுங்க. இந்த இடத்துல இருந்து புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள்னு பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம், பதினோராம் பாவம், லக்னம். அப்ப ஆறாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள் இயங்கும் பாவம் ஆறு, பாதிக்கப்படும் பாவங்கள்னு பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம், பதினோராம் பாவம், அடுத்தது ஏழாம் பாவம், பதினோராம் பாவம், லக்ன பாவம். ஆறாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவம் ஏழாம் பாவம், பதினோராம் பாவம், லக்ன பாவம். ஓகேங்களா? ஏழாம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. இந்த இடத்துல வந்து ஏழாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் வந்து ஒரு புத்தியை நடத்துது. சுக்கிரன் புத்தி நடக்குது அப்படின்னா பாதிக்கப்படும் பாவங்கள் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ரெண்டாம் பாவம், இந்த இடத்துக்கு ஆறாம் பாவம், இந்த இடத்துக்கு எட்டாம் பாவம். அப்ப இந்த ஏழாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது பாதிக்கப்படும் பாவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏங்கும் பாவம் ஏழாவது பாவம், பாதிக்கப்படும் பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவம். ஓகேங்களா? இது அதை தான் நான் முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன். இது எப்படி வந்து இந்த பாவமா வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் பாவம் இயங்குது, அது எட்டாம் பாவத்தை பாதிக்குது, பன்னெண்டாம் பாவத்தை பாதிக்குது, பிளஸ் ரெண்டாம் பாவத்தை பாதிக்குது. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த ரெண்டாம் பாவத்திலிருந்து இது வந்து ஆறாம் பாவமா இருக்கு, இந்த பன்னெண்டாம் பாவத்திற்கு இது வந்து எட்டாம் பாவமா இருக்கு, இந்த எட்டாம் பாவத்திற்கு இது பன்னெண்டாம் பாவமா இருக்கு. அதனால இப்படி பாதிப்பு அப்படின்றது தான் ரெண்டு ஆறு எட்டை நான் எடுத்திருக்கேன். முன்னாடியே ஒரு விளக்கம் சொன்னேன், அதுக்காக திரும்ப ஒரு விளக்கம். ஓகேங்களா? அடுத்து எட்டாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் ஒரு புத்தியை நடத்துது அப்படின்னா பாதிக்கப்படும் பாவம் அந்த இடத்துக்கு ரெண்டாம் இடம், இந்த இடத்துக்கு ஆறாம் இடம், அந்த இடத்துக்கு எட்டாம் இடம். அப்ப எட்டாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாம் பாவம், அதாவது லக்னத்துக்கு அந்த பாவம் வந்து ஒன்பதாம் பாவமா வருது, பிளஸ் வந்து லக்னமாவே வருது, பிளஸ் மூணாம் பாவம், அந்த பாவம் பாதிக்கப்படுது. ஓகேங்களா? அப்ப இயங்கும் பாவம் வந்து ஒன்பதாம் பாவம், பாதிக்கப்படும் பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயங்கும் பாவம் சாரி எட்டாம் பாவம், இயங்கும் பாவம் எட்டாம் பாவம், பாதிக்கப்படும் பாவம் அப்படின்னும் போது ஒன்பதாம் பாவம், லக்னம், மூணாம் பாவம். ஓகேங்களா? இயங்கும் பாவம் எட்டாம் பாவம், பாதிக்கப்படும் பாவம் ஒன்னாம் பாவம், ஒன்பதாம் பாவம், ஒன்னாம் பாவம், மூணாம் பாவம். இதை தான் இன்னொரு வீடியோவில் வந்து இந்த பாவத்தை சொல்லிட்டு பாதிக்கப்படும் பாவங்கள்னு நான் மாத்தி சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அடுத்தது பத்தாவது பத்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் வந்து புத்தியை நடத்துது. பத்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத் சாரி ஒன்பதாம் எந்த பாவம் போட்டேன்னு தெரியலையே, எட்டாம் பாவம் தான் போட்டோம். இயங்கும் பாவம் எட்டாம் பாவம் தான் போட்டோம். இப்போ ஒன்பதாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. ஒன்பதாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. எட்டாம் பாவம் வரைக்கும் தானே போட்டு. ஒன்பதாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டாம் பாவம், அதுக்கு ஆறாம் பாவம், அந்த சூரியன் நின்ற இடத்துக்கு எட்டாம் பாவம். அப்ப இந்த பாவங்கள் லக்கணத்துக்கு எந்த பாவமா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவமாவும் நாலாம் பாவமாவும் பத்தாம் பாவமாவும் வருது. ஒன்பதாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. ஆஹ் இயங்கும் பாவம் ஒன்பதாம் பாவம், பாதிக்கப்படும் பாவம் பத்தாம் பாவம் பாதிக்குது. அடுத்ததா ரெண்டாம் பாவம் பாதிக்குது, நாலாம் பாவம் பாதிக்குது. ஓகேங்களா? இயங்கும் பாவம் ஒன்பது, பாதிக்கப்படும் பாவங்கள் பத்தாம் பாவம், ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம். ஓகேங்களா? புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததா பத்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது. பத்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது. அப்ப பாதிக்கப்படும் பாவங்கள் பாத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டாம் பாவம், அதுல இருந்து ஆறாம் பாவம், அந்த பாவத்திலிருந்து எட்டாம் பாவம். அப்ப இந்த பாவங்கள்லாம் பாதிக்குது. அது லக்கணத்துக்கு எந்த பாவமா வருது அப்படின்னா லக்கணத்துக்கு மூணாம் பாவம், லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவம், லக்கணத்துக்கு பதினோராம் பாவம். ஓகேங்களா? இப்ப இயங்கும் பாவம் வந்து பத்தாவது பாவம், பாதிக்கப்படும் பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினோராம் பாவம், மூன்றாம் பாவம், ஐந்தாம் பாவம். இயங்கும் பாவம் பத்தாம் பாவம், பாதிக்கப்படும் பாவம் அப்படின்னும் போது பதினோராம் பாவம், மூணாம் பாவம், ஐந்தாம் பாவம். ஓகேங்களா? இயங்கும் பாவம் பத்து, பாதிக்கப்படும் பாவங்கள் பதினொன்னு, மூணு, அஞ்சு. இதை தெளிவா நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்ததா பதினோராம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது.
அப்ப பாதிக்கப்படும் பாவம், அதுக்கு அடுத்து ரெண்டாம் பாவம் பாதிக்கப்படும் பார்த்தீங்கன்னா சூரியன் நின்ற இடத்துக்கு ரெண்டு மார்க் பண்றோம், சூரியன் நின்ற இடத்துக்கு ஆறாம் இடம் மார்க் பண்றோம், சூரியன் நின்ற இடத்துக்கு எட்டாம் இடம் மார்க் பண்றோம். அந்த மார்க் பண்ண இடம் லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருது அப்படின்னா லக்கணத்துக்கு நாலாம் பாவமாகவும் ஆறாம் பாவமாகவும் பன்னெண்டாம் பாவமாகவும் வருது. இயங்கும் பாவம் பதினொன்னு. பாதிக்கப்படும் பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயங்கும் பாவம் இயங்கும் பாவம் பதினொன்னு, பாதிக்கப்படும் பாவம் பன்னெண்டாம் பாவம் பாதிக்குது, நாலாம் பாவம் பாதிக்குது, நாலாம் பாவம் பாதிக்குது, அடுத்தது ஆறாம் பாவம் பாதிக்குது. இயங்கும் பாவம் பதினொன்னு, பாதிக்கப்படும் பாவங்கள் பன்னெண்டு, நாலு, ஆறு. ஓகேங்களா? அப்ப பதினோராம் பாவம் அப்படின்றதுல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துனா அந்த பாதிக்குது அப்படின்றத எப்படி சொல்றோம் அப்படின்னா அந்த நாலாம் பாவம் பாதிக்குதுன்னு சொல்றேன், ஆறாம் பாவம் பாதிக்குதுன்னு சொல்றேன் அப்படின்னா இப்ப நாலாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய தாய்ன்னு வச்சுங்க. அப்ப அம்மா நான் அந்த இந்த இடத்துக்கு அது வந்து அந்த நாலாம் பாவம் அப்படின்ற அந்த இடத்துக்கு இப்ப நாலாம் பாவம் இப்ப பாதிக்கப்படும் பாவம் நான் முன்னாடி விளக்கம் கொடுத்துருக்கேன், நடுவில் நடுவில் ஒரு விளக்கம். அதாவது இந்த பாவம் அப்படின்றது சூரியன் இயங்கும் பாவம் பதினொன்னு, பாதிக்கப்படும் பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு, நாலு, ஆறு சொல்றேன். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா இந்த ஆறாம் பாவத்துக்கு அது வந்து ஆறாம் பாவமா வருது. ஓகேங்களா? இந்த நாலாம் பாவத்திற்கு அது எட்டாம் பாவமா வருது, இந்த பன்னெண்டாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவமா வருது. அதனாலதான் இந்த மார்க் பண்ண பாவங்கள் அதுக்கு வந்து இந்த ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி பாதிக்கும்னு சொல்றேன். அப்ப நாலாம் பாவம் இந்த பதினொன்னுல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது நாலாம் பாவத்து நாலாம் பாவம் என்ன உறவுங்க? அம்மா. அப்ப அம்மாவுக்கு பாதிப்பு, அம்மாவுக்கு கண்டம், அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு, அம்மா இறப்பு, இப்படிலாம் நாலாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் ஒரு கிரகம் வந்து அதாவது ஒரு பதினோராம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தினா அந்த நாலாம் பாவம் சார்ந்த காரகம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அங்க ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரக உறவுக்கும் சொல்லலாம். ஓகேங்களா? அப்படி நீங்க பாருங்க. இது எந்த அளவுக்கு சரியான்றதுல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த வீடியோ பார்த்தாலும் அது கீழே வந்து அது எந்த அளவுக்கு சரியா இருக்கு நீங்க பொருத்தி பார்த்தல அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது, சந்திரன் புத்தின்னு வச்சுங்க. பன்னெண்டாம் பாவம் இயங்கும் பாவம் பன்னெண்டு, பாதிக்கப்படும் பாவம் ஒன்னாம் பாவம், சந்திரன் நிக்கிறதுல இருந்து சந்திரன் நிக்கிறதுல இருந்து ஆறாம் பாவம். அதாவது சந்திரன் நிக்கிறதுல இருந்து ரெண்டு மார்க் பண்ணிட்டோம், சந்திரன் நிக்கிறதுல இருந்து ஆறுக்கு மார்க் பண்ணிட்டோம், சந்திரன் நிக்கிறதுல இருந்து எட்டு மார்க் பண்ணிட்டோம். இயங்கும் பாவம் இயங்கும் பாவம் வந்து பன்னெண்டாம் பாவம், பாதிக்கப்படும் பாவம் அந்த மார்க் பண்ண பாவம் லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருதுன்னா லக்கண பாவமே பன்னெண்டா பன்னெண்டாம் பாவம் இயங்கும் போது லக்கண பாவமே பாதிக்கப்படுது, ஐந்தாம் பாவம் பாதிக்கப்படுது, ஏழாம் பாவம் பாதிக்கப்படுது. ஓகேங்களா? இது ஏன் பாதிக்குது அப்படின்னா இந்த ஏழாம் பாவத்துக்கு அது ஆறாம் பாவமா வருது, ஐந்தாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமா வருது, லக்ன பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமா வருது. அதனால இந்த சந்திரன் நின்ற இடம் இடம் வந்து இந்த லக்னத்துக்கு இந்த இடம்லாம் பாதிக்குதுன்னு சொல்றேன். ஓகேங்களா? இப்படிதான் வந்து நான் அந்த ரெண்டு ஆறு எட்டு அப்படின்றத மார்க் பண்ணி ஆஹ் தசா புத்திக்கு நீங்க தசாயும் புத்தி அந்தரம் எல்லாத்துக்கும் மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணி அந்த வர்ற அந்த மார்க் பண்ணி மார்க் பண்ணும்போது ஆஹ் எந்த பாவம்லாம் கிடைக்குதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள், அது லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் தடையா இருக்கு, இல்ல பாதிப்பு உண்டாக்குது, இல்ல அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை அனுபவிச்சுட்டு கஷ்டம்னு வராங்க, அது போல சொல்லலாம். இல்ல அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்குது மார்க் பண்ற இடத்துலன்னா அந்த கிரகம் வந்து கிரக காரகத்துவம் பாதிக்கப்படுது, அவங்களுக்கு பாதிப்பா இருக்கு. இல்ல கிரகம் வந்து எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியமும் பாதிக்கப்படுது. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல பாருங்க, அந்த ஆஹ் ஒன்பதாம் இடம் மார்க் பண்ணதுல பாதிக்கல புத்திக்கு மார்க் பண்ணும்போது. ஆனா ஒன்பதாம் அதிபதி அங்க அடிபட்டுட்டார். அப்ப ஒன்பதாம் அதிபதிக்கே பாதிப்பு அப்படின்றது தந்தையார் இருப்பு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது என்ன நல்லா நிறைய விளக்கம் இருக்கு அதுல. அது போலதான் நீங்க மார்க் பண்ண இடத்துல எந்த கிரகம் இருக்கு, எந்த பாவ அதிபதி இருக்கிறாரு, லக்னத்தை அது எந்த பாவமா வருது, இதுக்கெல்லாம் பாதிப்பை சொல்லலாம். ஓகேங்களா? இது போன்ற பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல நிறைய அது போல உதாரண ஜாதகங்களோட போட்டிருக்கோம், அது பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். நம்ம நிறைய வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம், ஆன்லைன்ல ஜூம் மூலியமா வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். அந்த வகுப்புல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்களும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வகுப்புல ரொம்ப எளிமையான குறைந்த கட்டணத்துல எளிமையான வகுப்பா தான் இருக்கும். ரொம்ப நம்ம பெரிய வகுப்பா எடுக்க மாட்டோம், சின்ன சின்ன வகுப்பா குறைந்த கட்டணத்துல எடுத்துட்டு இருக்கோம். அது எல்லாமே பலன் சொல்ற பயன்படுற வகுப்பு. பலன் சொல்றதுக்கு பயன்படும், தேவையில்லாத விஷயங்களை நம்ம சொல்ல மாட்டோம். பலன் சொல்றதுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம வகுப்பா இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால இந்த வகுப்புல கலந்துக்கிற நண்பர்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது Jathgam பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் எண் அதே நம்பர் தான், தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். எப்பயுமே உங்களுக்கு எந்த விஷயம் தெரியுதோ அதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை ஷேர் பண்ணும்போது புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதனால எந்த விஷயம், அதுவும் ஜோதிடரா இருக்கிறவங்க, நான் சொன்ன போல அந்த புதனோட கர்மா, அந்த புதனோட கர்மா ரோஹிணி உத்தரம் பூராடம், இந்த புதனோட கர்மா யாருக்கெல்லாம் இருக்கோ, இந்த நட்சத்திரங்கள் யாரோட குடும்பத்திலாம் இருக்கோ, இல்லை யாருக்கெல்லாம் இருக்கோ, அவங்க வந்து தமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு புது புது விஷயங்கள் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அடுத்த அது ஷேர் பண்ணுங்க, கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதனால மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.